அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Allah அக்பர், Allah அக்பர், Allah அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், Allah அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Allah உடைய அருள் அவனுடைய கிருபை ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடம் புனிதமான Ramadan உடைய மாதத்தை அடைந்து அந்த புனிதமான Ramadan உடைய மாதத்தில் Allah விரும்பக்கூடிய ஏராளமான அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை Allah நசீபாக்கினான். நாம் செய்த அனைத்து அமல்களையும் Allah கபூல் செய்து தக்வாவுடன் இஹ்லாசுடன் Allah வுக்காக வேண்டி செய்த அமலாக Allah ஆக்கி வைக்க வேண்டும். தகப்பல் Allah மின்னா வ மின்கும் சாலிஹல் அமால். நாம் இப்பொழுது ஷவ்வாலுடைய பிறை தென்பட்டதின் காரணமாக ஷவ்வாலுடைய மாதத்தை ஆரம்பித்து ஈதுல் ஃபித்ரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஈத் என்பது என்னுடைய தீனுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். ஈதுல் ஃபித்ர் என்பது Ramadan முழு மாதமும் Allah வுக்காக வேண்டி இபாதத் செய்து வணக்க வழிபாடில் ஈடுபட்டு நோன்பு நோத்ததுக்கு பின்னால அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய, எல்லாரும் ஒன்றாக ஒரு வணக்கமாக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஈதுடைய நாள். எப்படி Ramadan உடைய மாதத்துல நோன்பு பிடிக்கிற கடமையோ, இந்த ஈதுடைய நாள்ல நோன்பு பிடிக்கிறது ஹராம். இந்த நாள்ல நாம் எல்லோருமே ஏழைகள் எல்லோருக்கும் Ramadan உடைய கடமை பூர்த்தியாகும் Zakatul ஃபித்ரோட தான். ஏழுமான எல்லாரும் தன்னுடைய குடும்பத்துடைய தேவை எல்லாத்துக்கும் வசதி உள்ளவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த Zakatul ஃபித்ரை வழங்கியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி கொடுக்காதவர்கள் பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னால அதை கொடுக்கறதுக்கான ஏற்பாடை செய்து கொள்ளுங்கள். ஜக்காத்துல் ஃபித்ரின் ஊடாக இந்த பெருநாளுடைய நாளில் யாரும் பசியோட கழிக்கக்கூடாது, எல்லோருமே அந்த சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் Allah கடமையாக்கியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இபாதத், மிக முக்கியமான ஒரு சதக்கா. அந்த சதக்காவை கொடுத்து Allah உடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வோம். பெருநாளுடைய நாள் என்பது Allah அதிகமாக புகழக்கூடிய நாள், உறவுகளை கட்டி எழுப்பக்கூடிய நாள். இந்த நாள் என்பது இவ்வளவு நாளும் நாம் ஒரு மாசம் இபாதத்தில் இருந்தோம், இப்ப நமக்கு சுதந்திரம் கிடைச்சு விட்டது என்ற அடிப்படையில் Allah வுடைய கட்டளைக்கு மாற்றமாக கொண்டாடக்கூடிய நாள் அல்ல. ஷரியாவுடைய வரையறைகளை பேணி, ஹலால் ஹராம்களை பேணி, மஹரமி அஜனபியத்துடைய அந்த வரையறைகளை பேணி நாம் இந்த பெருநாளுடைய தினத்தை, இந்த ஈதுடைய தினத்தை கொண்டாடுவோம். இந்த நாளில் நாம் எல்லோருக்கும் துஆ செய்வோம். நாம் இந்த நாளில் எல்லோரையும் வாழ்த்துவோம். எல்லாரையும் Allah பொருந்து கொள்ள வேண்டும். மலக்குகள் பெருநாளுடைய தொழுகைக்கு வரக்கூடியவர்களுக்கு சலாம் சொல்லி அவர்களுக்கு வாழ்த்துகிறார்கள். அதனால தான் பெருநாளுடைய தொழுகைக்கு போகக்கூடியவர்கள் ஒரு பாதை வழியாக போனால் திரும்பி வரும் போது மற்ற பாதை வழியாக வர வேண்டும் என்று ஒரு ஒரு சுன்னா, ஒரு வழிகாட்டல் நமக்கு இருக்குது. ஏனென்றால் பாதை ஓரங்களில் இருக்கக்கூடிய மலக்குகள் எங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள், சலாத்தை எத்தி வைப்பார்கள். அந்த சலாத்தை அடையக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த நாளில் எங்களோட சிறார்கள் சிறுவர்களை சந்தோஷப்படுத்துவோம். எங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களை நாம் அவர்களை போயிட்டு சந்திப்போம். குடும்ப உறவை கட்டி எழுப்போம். அதே நேரத்தில் எங்களோடு இருந்த வஃபாத்தானவர்களும் மறந்துடக்கூடாது. அவர்களுக்கும் நாம் துஆ செய்வோம், அவர்களுக்கும் துஆ செய்வோம் என்ற அடிப்படையில் இந்த பெருநாளுடைய தினத்தை சிறப்பாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை Allah நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும். அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவர், பொருளாளர், உபத்தலைவர்கள், பதவி தாங்கினர்கள், ஜமியாவுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், ஜமியாவுடைய தலைமையகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உலமாக்கள், அதே போல மாவட்ட பிரதேச கிளைகளுடைய பதவி தாங்க உலமாக்கள் சார்பாக உங்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவிக்கிறோம். தகப்பல் Allah மின்னா வமின்கும் சாலிஹல் அஹ்மால். Allah நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.